சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் கந்தர் அலங்காரத்திலிருந்து 13வது பாடல் காணலாம். ஒருவரை பங்கில் உடையான் குமாரனுடை மணிசேர் திருவரை கிண்கிணி ஓசைப்படத் திடுக்கிட்டு அரக்கர் வெருவரத்திற்கு செவிடுபட்டெட்டு வெறுத்தும் கனகப் பருவரை குன்றும் அதிர்ந்தன தேவர் பயம் கெட்டதே. சிவன் இடபாகத்தில் அமர்ந்திருக்கும் பார்வதியின் குமாரனாகிய முருகப்பெருமானின் உடையில் கட்டப்பட்டிருக்கும் மணியின் ஓசையினாலேயே அசுரர்கள் அஞ்சி நடுங்கி எண் திசையில் உள்ளவர்கள் செவிடாக மலைகள் எட்டும் மேரு மலையும் அடிபெயர்ந்து அதிர்ந்தே விட்டது. தேவர்களின் பயம் அழிந்து விட்டது.